வணக்கம் உறவுகளே நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது சனி பகவானின் தாக்கம் குறைய மார்கழி சனிக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரம் ஏழரை சனிக்காலம் ஒரு மனிதனுக்கு துவங்கிவிட்டாலே அவனுக்கு வாழ்க்கையில் கஷ்டகாலம் துவங்கிவிட்டது என்று அவன் மனதிலேயே ஆள பதிந்து விடுகிறது நடக்கும் நல்லது கூட கெடுதலாக மாறுவதற்கு இதுதான் காரணம் சனி பகவான் எப்போதுமே கெடுதலை மட்டும் கொடுக்க மாட்டார் சனி பகவான் போல கொட்டி கொடுக்கும் கிரகம் வேறு எதுவுமே கிடையாது அப்படி இருக்க இந்த சனி காலத்தில் மட்டும் எதற்காக எல்லோரும் பயப்படுகின்றோம் நாம் செய்த பாவ கணக்குகளுக்கான தண்டனை கொடுக்கக்கூடிய காலம் நமக்கு வந்துவிட்டது அதனால் தான் எல்லோர் மனதிலும் ஒரு பயம் இருக்கும் வாழும்போது நேர்மையாக நல்லவர்களாக வாழ்ந்து விட்டாலே போதும் நல்ல நேரம் நடக்கும் போது கூட நல்ல பாதையில் நடந்தால் கெட்ட நேரம் வரும்போது கடவுள் நமக்கு பெருசாக எந்த கெடுதலையும் கொடுக்க மாட்டார் அந்த வகையில் அனைவருக்கும் நல்லதையே செய்யுங்கள் நல்லதையே நினையுங்கள் நல்லதே நடக்கும் பாதச்சனி ஜென்மச்சனி கண்டகச்சனி அஷ்டமத்து சனி அல்லது உங்களுக்கு இப்போதுதான் ஏழரை சனி துவங்க போகிறது என்றால் இந்த மார்கழி மாதம் வரும் ஒரு சனிக்கிழமையில் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள் சனி பகவானால் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் வராமல் அந்த இறைவன் பார்த்து கொள்வார் ஆண் பெண் யார் வேண்டுமென்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம் நவக்கிரக சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலாக பார்த்து தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள் ஒரு இரும்பு சட்டி வாங்கிக் கொள்ளுங்கள் அந்த இரும்பு சட்டி நிரம்பும் அளவிற்கு சுத்தமான நல்லெண்ணெய் வாங்குங்கள் சதுர வடிவில் இருக்கும் கொட்டன் துணி அதில் வைப்பதற்கு இரண்டு ஸ்பூன் கருப்பு எள்ளு இவ்வளவுதான் மொத்தமாக தேவைப்படக்கூடிய பொருட்கள் இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வீட்டின் அருகில் இருக்கும் கோவிலுக்கு செல்லுங்கள் நவக்கிரக சன்னிதானத்திற்கு முன்பு அமர்ந்து கொள்ளுங்கள் இரும்பு சட்டியில் எண்ணியை ஊற்றி அதில் உங்களுடைய முகத்தை நன்றாக பார்க்க வேண்டும் ஒரு நிமிடம் நல்லெண்ணெயில் தெரியும் உங்கள் முகத்தை பார்த்துவிட்டு கருப்பு துணியில் கருப்பு எள்ளு வைத்து முடிச்சாக கட்டி இந்த எண்ணெயில் போட்டு தீபம் ஏற்றி நவக்கிரக சன்னிதானத்தில் வையுங்கள் பிறகு நவக்கிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து அதன் பிறகு அந்த கோவிலில் இருக்கும் விநாயகரோ அல்லது ஹனுமானையோ ஒரு முறை வலம் வந்து நமஸ்காரம் செய்து கொண்டு அப்படியே திரும்பி பார்க்காமல் வீட்டிற்கு வந்துவிடவும் இதனுடன் சனி பகவானுக்கு வெற்றிலை பாக்கு பூ பழம் முடிந்தால் கருப்பு நிற வஸ்திரம் தானம் செய்யலாம் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்த பிறகு மேலே சொன்ன இரும்பு சட்டி பரிகாரத்தை செய்துவிட்டு வீடு திரும்பவும் கோவிலிலிருந்து வரும்போது இரும்புச்சட்டி சட்டி மீத மெண்ணெய் விளக்குத்திரி எள்ளு இந்த கருப்பு துணி சுவாமிக்கு உடைத்த தேங்காய் பழம் எதுவுமே கையில் எடுத்து வரக்கூடாது எல்லாவற்றையும் கோவிலிலேயே விட்டுவிட்டு வாருங்கள் சனி பகவானால் சனி பகவான் சன்னதியில் கொடுத்த திருநீரை மட்டும் இட்டு வாருங்கள் இவ்வளவுதான் பரிகாரம் இந்த எளிமையான பரிகாரத்தை இவர் ஒருவர் மார்கழி மாதம் வரும் சனிக்கிழமையில் செய்கிறீர்களோ அவர்களுடைய வாழ்வில் சனி பகவான் நல்லதை மட்டுமே செய்வார் மார்கழி மாதம் சனிக்கிழமை என்று மட்டுமல்ல வேறு எந்த சனிக்கிழமையிலும் இந்த பரிகாரம் செய்தால் சிறப்பு இருந்தாலும் மார்கழி மாத சனிக்கிழமையில் செய்தால் இன்னும் மிக கூடுதல் சிறப்பு சனி பகவான் ஸ்லோகம் நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் இந்த ஸ்லோகத்தின் பொருள் என்னவென்றால் கண்ணின் மை போன்று கருமை நிறம் கொண்டவனே சூரியனின் மைந்தனே தர்மனின் சகோதரனே சாயாதேவியின் வயிற்றில் பிறந்தவனே மெதுவாக சஞ்சாரம் செய்பவனே சனி பகவானே உன்னை போற்றுகிறேன் என்பதாகும் இந்த ஸ்லோகத்தையும் பாடுங்கள் உங்கள் பூஜையின் போது உங்களுக்கு என் கருத்து பிடித்திருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே உங்கள் ஆதரவு எனக்கு தேவை நன்றி